இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு எலி அப்புறம் 4 சின்ன ஆமைங்க இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்க ஒரு ட்ரைனேஜுக்கு மேலே விட்டுறா. இந்த பொண்ணு ஆக்சுவலி ஏன் இந்த மாதிரி பண்ணுவா அப்படின்னா, இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட்டு. இந்த ஆமை அப்புறம் அந்த எலியெல்லாம் வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த லேபு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால இந்த எலிக்கு அப்புறம் அந்த ஆமைக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஆமை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுறா. இப்போ அந்த எலி அங்கேருந்து உள்ள அந்த ட்ரைனேஜுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை பார்த்து thanks சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்குது. அது உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலி கொஞ்சம் கொஞ்சமாக உருமாற்றம் அடைஞ்சு ஒரு மனுஷன் மாதிரி வளர ஆரம்பிக்குது. உடம்பு மட்டும் மனுஷங்களை மாதிரி மாறாம அதோட எண்ணமும் மனுஷங்களை மாதிரி இருக்க ஆரம்பிக்குது. அதனால குழந்தைங்களை நம்ம எப்படி பார்த்துக்குவோமோ அதே மாதிரி அந்த எலி பார்த்தீங்கன்னா அந்த 4 ஆமைகளையும் சின்ன வயசுல இருந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு வளர்க்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த 4 ஆமைகளும் பெருசாவே வளர ஆரம்பிச்சிருது. இதுக்கு வெளி உலகத்துக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அதனால அது வெளி உலகத்தை அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த எலி யோசிக்குது, இவங்க எப்படி இருந்தாலும் ஒரு நாள் வெளி உலகத்துல போய் வாழ்ந்து தான் ஆகணும், அதனால அங்க வாழ்ற மாதிரி இவங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த எலிக்கு ஒரு நிஞ்சா புக்கு கிடைக்குது. இந்த புக்கை பார்த்தோன்னே அந்த எலிக்கும் ஒரு ஐடியா வருது. அதனால அந்த புக்கில் இருக்க மாதிரியே எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இப்போ இந்த எலி ஒரு பெரிய மாஸ்டர், அதாவது நிஞ்சாவிலே ஒரு பெரிய ப்ரோ ஆயிடுது. இப்போ இது கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் அந்த ஆமைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குது. இந்த ஆமைங்களும் கொஞ்ச நாள்ல எல்லா நிஞ்சா வித்தைகளையும் கத்துக்குது. கத்துக்கிட்டு அதுவும் ஒரு ப்ரோவா மாறிடுது. இப்போ வெளி உலகத்துல வாழ்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ அங்கிருந்து முத முறையா வெளி உலகத்துக்கு வருது. வந்து இதுங்க என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படிங்கறதான் அதோட அடுத்த மொத்த ஸ்டோரி. இதோட அடுத்த பார்ட் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் எடுத்து அப்லோட் பண்றேன்.